விசாக நட்சத்திரக்காரர்களே, விசாக நட்சத்திரம் குருபான நட்சத்திரம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு சாதகமாக வந்திருக்கார். சரியாக பயன்படுத்திக்கணும். பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் எல்லாம் தீர்த்து கொண்டு வெற்றி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு வைத்து சரியாக பயன்படுத்தணும். நீண்ட நாட்களாக வாங்க முடியாத நிலம் வாங்குவதற்கு அமைப்பு வரும். சிலர் ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்குவாங்க, ஒரு நிலத்தை விற்றுட்டு இன்னொரு நிலம் வாங்குவாங்க. சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப வருஷமாக நாங்கள் வந்து வாடகை குடுத்தனத்துலலாம் இருந்தோம். இப்போ சொந்தமாக ஒரு வீடு அமைஞ்சிருக்கு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கூட நாங்கள் போய் குடியேற மாதிரி வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வாஸ்து குறைபாடெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தீ விபத்துக்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, கல்லூரி பேராசிரியர்களுக்கு, பாடலாசிரியர்களுக்கு, கவிஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, எழுத்து பணியில் உள்ளவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். சிலர் எழுத்து பணியில் உள்ளவர்கள் ஜனஜாதகத்தில் பாதிப்புகள் இருந்தால் அவர்களுக்கு பின்னடைவுகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜனஜாதகத்தை ஒருவரை ஆய்வு செய்து கொள்ளணும். இந்த நேரத்தில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாலாபிஷேகம் செய்துவிட்டு நாகநாத சுவாமியை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனி பகவான் நட்சத்திரம் மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார ஏற்றம் இத்தனை இருந்தாலும் சனி பகவான் லாபத்துக்கு வரார். ஆனால் குரு பகவான் அஷ்டமத்து குருவாக இருக்கிறார். என்ன பண்ணுவார்? ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், ஆனால் வேலைக்கு போகிறதுக்கு வாகனத்துக்கு போகிறதுக்கு கூட நம்மகிட்ட காசு இருக்காது. பணத்தட்டுப்பாடு, பணப்புழக்கம் டோட்டலாக ஆஃப் ஆகிடும். அதே சமயத்தில் உங்களுடைய எழுத்து பணி ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணிங்கன்னா அதில் வந்து பாராட்டுவாங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா அதில் பாராட்டுவாங்க, தேர்வில் நல்ல மார்க் கிடைக்கும். ஆனால் அந்த தேர்வுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு பணம் இருக்காது. ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், அந்த வேலைக்கு போகிறதுக்கு பணம் இருக்காது, வாகனம் இருக்காது. இப்படி பணத்தட்டுப்பாடு எல்லா இடத்துலையும் பணத்தட்டுப்பாடு இருக்கும். பணத்தட்டுப்பாட்டை சரி செய்து கொள்வதற்கு சூரியன் புதன் குரு சேர்க்கை. குருவாகவோ குருவாக தந்தை எடுத்துக்கலாம், மேல் அதிகாரிகளை எடுத்துக்கலாம், உங்கள் மாமன் மச்சானை எடுத்துக்கலாம். உங்களுக்கு யார் உதவி செய்வார்களோ அவர்களை பிடித்து கொண்டு ஏறிக்கணும்.
அப்படி ஏறிக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். சில கனவு தொல்லைகள் இருக்கும். கனவு தொல்லைகள் இருந்தால் அடுத்த நாளே காலையில் எழுந்து குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சிடணும். கனவு தொல்லையானது பலிக்காமல் செய்து விடுவார் சூரிய பகவான். கெட்டதை பலிக்காமல் செய்து விடுவார். தப்பான ஒரு கனவு யார்கிட்டையும் சொல்லாமல் காலையில் எழுந்து குளித்து சூரிய பகவானை பார்த்துட்டிங்கன்னா தப்பான கனவை பலிக்க விடாமல் செய்து விடுவார் சூரிய பகவான். அதே போல் வீடு மண்மனை யோகம் கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் காரிய சித்தி. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு முறையேனும் ஆந்திர மாநிலம் காணிப்பாக்கம் சித்தி விநாயகர் காணிப்பாக்கம் சென்று சித்தி விநாயகரை வழிபட்டு காரிய சித்தி அடைந்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை, கேட்டை நட்சத்திரம் புதன் பகவான் நட்சத்திரம். புதன் பகவான் உங்கள் நட்சத்திராதிபதி. மிதுனத்திலையும் கடகத்திலையும் பயணம் பண்ணக்கூடிய மாதம். மிதுனத்தில் பயணம் பண்ணும்போது குரு பகவானுடைய சூரிய பகவானுடைய சேர்ந்து பயணம் பண்ணுவார். அதே போல் கடகத்தில் பயணம் பண்ணும்போது இரண்டாம் இடமாக செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருப்பார்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் பணத்தட்டுப்பாடு இருக்கும், சில குழப்பங்கள் இருக்கும், சிக்கல் இருக்கும், உறவு முறையில் சிக்கல் இருக்கும். தந்தை வகையால் சில பாதிப்புகள் வருவதற்கு, விரைய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வகை உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும். தாய் வகையில் மிகப்பெரிய லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாய் மாமனால் லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அத்தை வழி உறவுகளால் தொல்லைகள் இருக்கும். உறவுகளில் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு அத்தை வகை உறவுகளால் சில கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு, மாமியார் வகையில் சில சண்டைகள் வருவதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக நடந்துக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் இருந்தாலும் ஊடலுக்கு பின்பு கூடல் அப்படின்ற மாதிரி, சண்டைக்கு பின்பு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணம் போகலாம், ஆன்மீக பயணம் போகலாம். இந்த நேரத்தில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் கொல்லிமலை சென்று கொல்லிமலையில் இருக்கிற அரபலீஸ்வரர், அறமலர்த்த நாயகி, அங்கேயே சேஷ்டாதேவி இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தின் நாயகி சேஷ்டாதேவி. அந்த சேஷ்டாதேவிக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமையும். கவனமாக இருந்து பல்வேறு விஷயங்களில் சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.